ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பள்ளி கல்வித்துறையிலிருந்து ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது பொது மாறுதல் கலந்தாய்வுக்கான தேதியை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எப்படி எந்த விதிமுறைப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பொது மாறுதல் சார்பாக கொடுக்கப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகளை பேஸ் பண்ணி தான் இந்த ஆண்டும் நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதில் எப்படி எமிஸில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், ஏற்கனவே எப்படி பதிவு பண்ணமோ அதே மாதிரி பதிவு பண்ணலாம். அதுவும் வந்து நேற்று முதல், அதாவது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்ட இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு மணிக்குள்ளே எமிஸ் இணையத்தில் பதிவேற்றம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது ஜூன் பத்தொம்போதுலேருந்து ஜூன் இருபத்தி ஐந்து மாலை ஆறு மணிக்குள்ளே நீங்கள் எமிஸில் உங்களுடைய விண்ணப்பத்தை என்ன பண்ணணுங்க, பதிவேற்றம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து பேஸாக என்ன பண்ணுவோம், நம்மளுடைய இண்டிவிஜுவல் லாகின் ஐடியை பயன்படுத்தி நம்ம உள்ளே போய் ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுவோம். ஸோ அது ஒரிஜினலாக இருக்கா உண்மையாக இருக்கா அப்படின்னு ஹெச்எம் செக் பண்ணி அவர் என்ன பண்ணுவார், அதுக்கு அப்ரூவ் கொடுப்பாரு. அந்த காப்பி மூணு காப்பி எடுத்துகிட்டு போய் அதில் ஒரு காப்பியை பிஓக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதுதான் பேஸு. ஸோ இதுதான் ப்ரொசீஜரு. ஓகேங்களா? சரி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்ன, இந்த வீடியோவில் பொது மாறுதல் கலந்தாய்வு நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏடிடபிள்யூக்கு மட்டும்தான் பணி நியமன ஆணை வழங்கியிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்து இன்னும் எதுவும் இல்லை. ஓகேங்களா? டிடபிள்யூடிக்கு இருபத்தி ஒன்று நாளைக்கு கூப்பிட்ருக்காங்க. சரி, இப்போ அடுத்தது டிஇ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக வரும். அதற்கு முன்னாடி இந்த பொது மாறுதல் கலந்தாய்வு முடிச்சுட்டு கூட அவங்க கூப்பிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் அவசரப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் என்ன வந்துருங்க, கலந்தாய்வு வந்து தான் இப்போ பணி நியமன ஆணை வழங்குவாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பணி நீட்டிப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தி வந்து பரவிட்டு இருந்தது பார்த்திங்களா. அதில் வந்து அவங்க தெளிவாக தான் கொடுத்துருக்காங்க ஜியோவில். மே மாதம் வந்து என்ன கிடையாதுங்க, நமக்கு இது சம்பளம் கிடையாது. யார் யாரெல்லாம் ஓய்வூதியம் பெற்றாங்களோ பணி நீட்டிப்பில் இருக்கிறவங்களுக்கு சம்பளம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தெரியாமல் பணி நீட்டிப்பு முடிந்த அன்றே வே என்ன முடியுதுங்க, பணி நீட்டிப்பு கிடையாது, ஓய்வு பெறக்கூடிய அந்த கடைசி நாளோடையே நம்ம முடிச்சிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியிட்டாங்க. இன்னும் ஒரு சில பேர் அந்த ஒரு மாதம் மட்டும் பணியாற்றணும், அதுக்கப்புறம் பணி நீட்டிப்பு கிடையாதுன்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் இல்லைங்க. அவங்க சொன்ன ஒரு கருத்து என்னென்னா, மே மாதம் எப்பொழுது போல் சம்பளம் கிடையாது, பணி வேலை நாளுடைய முடியுது, பணி நீட்டிப்பு அப்படின்ற ஒரு தகவலை தான் அவங்க கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதாங்க. ஸோ நம்ம ஒவ்வொரு தகவலையும் மாறி மாறி நம்ம வந்து என்ன பண்ணிக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம். ஸோ அதற்காக தான் இந்த தகவலை ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக நம்முடைய நமக்கான பணி நியமன ஆணை விரைவில் வரும். அதனால் எல்லோரும் ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொண்டாடிட்டுருப்போம். All the best. Thanks for வாட்சிங். Thank you to all.